கடையவனேன் என்னை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுழுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல். உடையவனே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கார் ஒரு கண்ணியர் ஐம்புல நாற்றங் கரை மரமாய் வேறொரு வேலை விடுதி கண்டாய் விளங்கும் திருவார். ஊருரைவாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே வார் ஒரு பூண்முலையாள் பங்கா என்னை வளர்ப்பவனே. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம் பவள வெற்பின். தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி காய்ச்சினகாலம் உண்டாய முதுண்ண கடையவனே. காய்ச்சினகாலம் உண்டாய முதுண்ண கடையவனே.